இன்னைக்கு நாம வாட்ஸ்அப்ல ஒரு ரொம்பவே விசித்திரமான ஒரு பிசினஸ் கேட்டலாக் பத்தி பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய மர்மமே அடங்கியிருக்கு. சரி, ஒரு பிசினஸ் பேஜ்னா என்ன இருக்கும்? அவங்களோட தயாரிப்புகள் இருக்கும்னு நினைச்சு உள்ள போனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு.
நம்மளோட இந்த அலசல் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆன்லைன் கடை இருக்கு, ஆனா விக்கிறதுக்கு எந்த பொருளுமே இல்ல. பொருள் இல்லாத ஒரு கடை எப்படி கடையாகும்? இந்த கேள்விதான் நம்மள ரொம்ப யோசிக்க வைக்குது.
நாம பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த பிசினஸ் பேஜ் இதுதான். பேரு புரிதல் ஞானம் மிஷன். ஓகே, இதுதான் நம்ம இன்னைக்கு அலச போற விஷயம். இந்த பேரை கேட்ட உடனே ஏதோ ஒரு ஆன்மீகம் இல்லைன்னா கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்குமோன்னு தோணுது இல்லையா? சரி வாங்க, இவங்க அப்படி என்னதான் விக்கிறாங்கன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. அந்த பக்கத்துல லிஸ்ட் பண்ணியிருக்கிற பொருட்கள் என்னன்னு தெரியுமா? காலிங், மெசேஜிங், குரூப்ஸ், ஸ்டேட்டஸ், இதெல்லாம் தான். என்னது காலிங்யா? யாராவது காசு கொடுத்து வாங்குவாங்க? இது ஒரு கம்பெனியோட ப்ராடக்ட் லிஸ்ட் மாதிரி தெரியலையே, வேற ஏதோ மாதிரி இருக்கு. அப்போ முக்கியமான கேள்வி இதுதான். இந்த லிஸ்ட் புரிதல் ஞானம் மிஷன் என்ற பிசினஸ பத்தினது இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இது அவங்க பக்கத்துல இருக்கணும்? இதோட உண்மையான நோக்கம் தான் என்ன? இந்த கேள்விக்கான பதில்ல தான் ஒரு பெரிய விஷயமே ஒளிஞ்சிருக்கு.
இதுக்கான பதில் ரொம்பவே சுவாரஸ்யமானதுங்க. இந்த பக்கம் அந்த பிசினஸோட பொருட்களை பத்தினதே இல்ல. அதுக்கு பதிலா அந்த பிசினஸ் எந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கோ அந்த பிளாட்ஃபார்மோட அம்சங்களை பத்தினது. அதாவது இது வாட்ஸ்அப்போட சொந்த ஃபீச்சர்ஸை காட்டுது. சிம்பிளா சொல்லணும்னா அந்த பிசினஸ் வாட்ஸ்அப்பையே தங்களோட கடையா பயன்படுத்துறாங்க.
சரி, அப்போ இந்த வாட்ஸ்அப் ஃபீச்சர்ஸ் ஒரு பவர்ஃபுல்லான டூல் கிட் மாதிரி பார்க்கலாம் வாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு டூலும் நம்ம கம்யூனிகேஷனை எப்படி மாத்துதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம்.
முதல்ல காலிங். ஒரு பிசினஸ்க்கு இது வெறும் ஃபோன் கால் இல்ல, கஸ்டமர்ஸ் கூட வாய்ஸ்லயும் வீடியோலயும் நேரா பேசி ஒரு நம்பிக்கையை உருவாக்குறதுக்கான ஒரு கருவி. இத ஒரு ப்ராடக்ட் மாதிரி காட்டும்போது இந்த பிளாட்ஃபார்மோட பிசினஸ் பவர் என்னன்னு புரிய வைக்கிறாங்க.
அடுத்து மெசேஜிங். வெறும் வார்த்தைகளை மட்டும் அனுப்பாம ஸ்டிக்கர்ஸ், ஜிஃப் எல்லாம் யூஸ் பண்ணி பேசும்போது கஸ்டமர் கூட இருக்கிற உறவு இன்னும் நல்லா வலுப்படும். இது வெறும் பேசுறதுக்கு மட்டுமான கருவி இல்ல, இது ஒரு மார்க்கெட்டிங் டூலும் கூட.
மூணாவதா குரூப்ஸ். இது மூலமா பிசினஸ் பண்றவங்க தங்களோட கஸ்டமர்ஸை வச்சு ஒரு கம்யூனிட்டியை உருவாக்க முடியும். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ், முக்கியமான அறிவிப்புகள்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்க இது ஒரு செம்ம பவர்ஃபுல்லான வழி.
அடுத்து ஸ்டேட்டஸ். உங்களுக்கு தெரியும், 24 மணி நேரத்துல மறைஞ்சிடும். இந்த அம்சம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் இருக்கிற ஆஃபர்ஸ் அறிவிக்க பிசினஸ்களுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பை கொடுக்குது. இது ஒரு டிஜிட்டல் விளம்பர பலகை மாதிரி தான் வேலை செய்யுது.
அடுத்து சேனல்ஸ். இது ஒரு ஒன் வே கம்யூனிகேஷன். அதனால பிசினஸ் தங்களோட செய்திகளை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நேரடியா கஸ்டமர்ஸ்க்கு கொண்டு சேர்க்க முடியும். இது அந்த பிராண்டோட அதிகாரப்பூர்வ குரலா மாறுது.
கடைசியா இந்த டூல் கிட்ல இருக்கிற ரொம்பவே நவீனமான ஒரு கருவி மெட்டா AI. கஸ்டமரோட கேள்விகளுக்கு உடனுக்குடனே பதில் சொல்லவும் புது புது ஐடியாக்களை உருவாக்கவும் பிசினஸ் இதை பயன்படுத்திக்கலாம். இது கூடவே இருக்கிற ஒரு டிஜிட்டல் அசிஸ்டன்ட் மாதிரி தான். சரி, ஒரு பிளாட்ஃபார்ம் என்னென்னலாம் செய்யுதுன்னு பார்த்தோம். ஆனா அதை விட ரொம்ப முக்கியம் அது எப்படி யூசர்ஸோட நம்பிக்கையை சம்பாதிக்குதுங்கிறது தான். ஏன்னா பிசினஸ் உலகத்துல நம்பிக்கை தான் எல்லாமே.
இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிருது. வாட்ஸ்அப் பாதுகாப்ப ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சரா பார்க்கல, அதுதான் அவங்களோட அடித்தளமே. நம்ம அனுப்புற ஒவ்வொரு மெசேஜுக்கும் பேசுற ஒவ்வொரு காலுக்கும் இந்த பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இது ஏன் இவ்ளோ முக்கியம்? சிம்பிள். நம்மளோட பர்சனல் சேட்ல இருந்து பணம் பரிமாற்றம் வரைக்கும் எல்லாமே இப்போ இதுல தான் நடக்குது. இந்த பிளாட்ஃபார்மை நம்ம நம்பலைனா இதெல்லாம் பண்ணுவோமா? நிச்சயமா மாட்டோம். சோ இந்த நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட். பாதுகாப்புங்கிறது ஒரு தனி ஃபீச்சர் மட்டும் அல்ல, அது ஒரு முழு சிஸ்டம். நல்ல ஸ்ட்ராங்கான பிரைவசி பாலிசி, உடனே உதவி பண்ற ஹெல்ப் சென்டர், பிசினஸ்க்குன்னு தனியான டூல்ஸ், பாதுகாப்பு சம்பந்தமான ஆலோசனைகள்னு இது எல்லாமே சேர்ந்துதான் அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்குது.
நம்ம பார்த்த இந்த சின்ன புதிரில இருந்து இப்போ ஒரு பெரிய விஷயத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கலாம். இந்த டெக்னாலஜி நம்மளோட எதிர்காலத்தையே எப்படி மாத்த போகுது?
முன்னெல்லாம் நம்ம கடைவீதிக்கு போய் பொருள் வாங்குவோம். ஆனா இப்போ நம்ம பாக்கெட்ல இருக்கிற வாட்ஸ்அப் மாதிரியான ஆப் தான் புது டிஜிட்டல் கடைவீதியா மாறிக்கிட்டு இருக்கு. இங்கே பிசினஸும் நம்ம பேசுறதும் ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாத அளவுக்கு இணைஞ்சிடுச்சு.
இந்த கடைசி கேள்வியோக உங்களை யோசிக்க வைக்கிறேன். நம்ம ஷாப்பிங் பண்ற கடை தெருவே நம்ம பாக்கெட்ல இருக்கும்போது ஷாப்பிங் போறதுங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு கடைங்கிறது இனிமே ஒரு பில்டிங் இல்ல, அது ஒரு உரையாடல் அப்படின்னா எதிர்காலத்துல நம்ம எப்படி பொருட்களை வாங்குவோம், எப்படி விற்போம்? யோசிச்சு பாருங்க, நம்மளோட ஒட்டுமொத்த பிசினஸ் முறையும் எப்படி மாறப்போகுது?